இந்த ஆலயம் விளங்குளம் கிராமத்தில் இருந்து அருள்பாலித்து வரும் அபிவிருத்தி நாயகி உடனாகிய அக்ஷயபுரீஸ்வரர் ஆலயம். அக்ஷயபுரீஸ்வர சுவாமின்னகா பக்த சேமார்த்த லோக சேமார்த்த கிராம சேமார்த்த கிராமன்யோன்ய ஏகமுக தைல தீபம். ராகு கேது திசையில் நடக்கும் பொழுது நமக்கு என்ன வித இன்னல்கள் இருந்தாலும் நாகபெருமானின் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கெல்லாம் அவைகள்லாம் நீங்க பெற்று நமக்கு வாழ்வு சுபிட்சம் பெறும். இந்த பாறையானது கடல்களிலே தானாக உருவான பவளப்பாறை என்று சொல்லக்கூடிய மண் திட்டுகளாலே உருவானது. இந்த பாறைகளில் பார்த்தீங்க அப்படின்னா முத்துப்பாறை, சிப்பிப்பாறை என்று சொல்லுவாங்க. ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் சிப்பிகளும் முத்துகளும் அங்காங்கே இந்த பாறைகளிலே இருக்கும். இந்த ஆலயம் விளங்குளம் கிராமத்தில் இருந்து அருள்பாலித்து வரும் அபிவிருத்தி நாயகி உடனாகிய அக்ஷயபுரீஸ்வரர் ஆலயம் விளங்குளம் என்னும் புண்ணிய சேத்திரத்திலே அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திலே வளாகத்தில் வரும் பொழுது முதலாவதாக விநாயகப் பெருமானை பார்த்தோம். அதன் பிறகு ராஜகோபுரம் தரிசனம் பண்ணி நந்தி எம்பெருமானை அனுமதி வாங்கி அக்ஷயபுரீஸ்வரர் சிவபெருமானை தரிசனம் பண்ண செய்ய போகிறோம். ராஜகோபுரம் தரிசனம் செய்தவுடன் நந்தி எம்பெருமானிடம் அனுமதி வாங்கி ஆலயத்தின் வளாகத்தின் உள்ளே வந்து சுவாமி இருக்கும் கருவறையின் நேரே நம்ம பார்க்க முடியும். இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் நேராக பார்ப்பார், நந்தியம்பெருமான் விநாயகப் பெருமான் இங்கேருந்து ஒரே பார்வையில் இருப்பார், பார்த்து கொள்ளலாம் இந்த ஆலயத்திலே. அதன்படியாக அக்ஷயபுரீஸ்வரர் ஆலயத்தின் சன்னதி உள்ளாக மிகப்பெரிய கிழக்கு முகம் நோக்கி இரட்டை விநாயகர் அமர்ந்துள்ளார். இந்த இரட்டை விநாயகர்கிட்டே நம்ம என்னென்ன வேண்டுதல் வச்சிருக்கிறோமோ அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஸ்தலம். முதலாவதாக இரட்டை விநாயகரை தரிசனம் செய்து அதன் பிறகு அக்ஷயபுரீஸ்வரர் சிவபெருமானை தரிசனம் செய்து ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய திரியம்பகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம. அக்ஷயபுரீஸ்வர சுவாமின்னஹ பக்த சேமார்த்த லோகசேமார்த்த ஏகமுக தைல தீபம் தரிசயாமி. முன்னோர்களின் காலத்திலே இந்த இடத்திலே மாரியம்மனை வைத்து வழிபட்டார்கள். அதனால் வருடந்தோறும் ஆடி மாத வெள்ளிக்கிழமை என்று வழிபாடு செய்து கஞ்சி வார்த்தல் என்ற நிகழ்வு நடைபெற்று அம்பிகையை சுரூபமாக இங்கே அமைந்துள்ளது. இந்த இடத்திலே அம்பிகை அருபமாக அருள்பாலிக்கிறார். அம்பிகை அருள்பாலிக்க கொண்டிருக்கும் பொழுது அம்பிகையை தங்களால் இயன்ற அளவு அலங்காரம் செய்து அர்ச்சனம் செய்து கஞ்சி வார்த்தல் நிகழ்வு நடைபெற்று சிறப்பான முறையிலே மாரியம்மனுக்கு பூஜைகள் நடைபெறும்.
ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, கடை வெள்ளிக்கிழமை என்று சொல்லக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை சிறப்பான முறையிலே பூஜைகள் நடைபெறும். இந்த பாறையானது கடல்களிலே தானாக உருவான பவளப்பாறை என்று சொல்லக்கூடிய மண் திட்டுகளாலே உருவானது. இந்த பாறைகளில் பார்த்தீங்க அப்படின்னா முத்துப்பாறை, சிப்பிப்பாறை என்று சொல்லுவாங்க. ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் சிப்பிகளும் முத்துகளும் அங்காங்கே இந்த பாறைகளிலே இருக்கும். இந்த இடத்திலே சுற்று வட்டாரத்திலே கற்கள் கிடையாது. மணல்களால் கடலுக்கடியிலே தானாக உருவான பாறைகளாலே இந்த ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. முதலாம் பராக்கிரம மன்ன பாண்டியன் வழிபாடு செய்த ஸ்தலம். 700 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. நாயகி அம்பிகையின் சன்னதியிலே இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். ஓம் ராஜாதிராஜாய பிரசன்ன சாகினே நமோ வயன்மை சரவணாய குர்மகே சமேகா மாங்கா மகா மகமக்ரம் காமேஸ்வராய வை சரவணாய தாது குபேராய வை சரவணாய மகாராஜாய நமோ நமக. அபிவிருத்தி நாயகி அம்பிகே நமக. பக்தசேமார்த்த லோகசேமார்த்த கிராமசேமார்த்த ஏகமுக தைல தீபம் தரிசயாமி. உள்ளே வீட்டிற்கக்கூடிய பரிவார தெய்வங்களாக முதலாவதாக நர்த்தன விநாயகரை தரிசனம் செய்து, அதன் பிறகு தட்சிணாமூர்த்தி குரு பகவானை தரிசனம் செய்து, கல்விக்கெல்லாம் நமக்கெல்லாம் கொடுக்கக்கூடியவர் கல்வி அதிபதி குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மை. நமக்கு என்ன விதமான இன்னல்கள் இருந்தாலும் குரு பார்வை, கடைக்கண் பார்வை பட்டாலே போதும். குரு தட்சிணாமூர்த்தி அவர்கள் அருள் இருந்தால் நமக்கு எல்லாம் கிடைக்கும். சிவனின் சுரூபமாக விளங்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி பகவான். அடுத்ததாக விநாயகர் பெருமான் சன்னதி. இந்த ஆலயத்திலே விநாயகப் பெருமான் வரும் வழியிலேயும் கிழக்கு முகம் வரும் வழியிலேயே மேற்கு திசை நோக்கியும் வீற்றிருப்பார். ஆலயத்தின் வளாகத்திற்கு உள்ளே கிழக்கு முகமாகவும் வீற்றிருப்பார். அதன் பிறகு விநாயகப் பெருமானை ஒரு வலம் வந்து சிவபெருமானின் சுரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் அடிமுடியை கண்ட லிங்கோத்பவரின் தரிசனம், லிங்கோத்பவர் தரிசனம் செய்து அதன் பிறகு இந்த ஆலயத்திலே லிங்கோத்பவர் தரிசனம் முடிந்து வில்வ மரத்தின் அடியிலே அமர்ந்திருக்கக்கூடியவர் நாகாம்பிகை நாகர் தரிசனம். நாகாம்பிகை தரிசனம் செய்தால் நமக்கு நாகதோஷம் மற்றும் ராகு-கேது தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். என்ன ராகு கேது திசையில் நடக்கும் பொழுது நமக்கு என்ன வித இன்னல்கள் இருந்தாலும் நாகபெருமானின் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கெல்லாம் அவைகள்லாம் நீங்க பெற்று நமக்கு வாழ்வு சுபிட்சம் பெறும்.
வள்ளி தெய்வானை உடனுடைய சுப்பிரமணியர் சுவாமி சன்னதி தரிசனம் இப்பொழுது நாம் காண்கிறோம். சுப்பிரமணியர் சன்னதியிலே வள்ளி தெய்வானையுடன் நம்மளுக்கெல்லாம் அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்திலே சுப்பிரமணியருக்கு விக்கிரகங்கள் பார்த்தா பழமையான விக்கிரகங்கள். இந்த ஆலயத்திலே சுவாமி சுப்பிரமணியர் நம்மளை பார்த்து சிரிக்கின்ற முகத்திலே அருள்பாலிக்கிறார். சண்முகநாதர், சுப்பிரமணியர், கந்தன், கடம்பன், இடும்பன் என்ற பெயர்களிலே சுப்பிரமணியன் விளங்குகின்றார். இந்த ஆலயத்திலே கிழக்கு முகமாக அமர்ந்து சிரித்த முகத்துடன் வரும் பக்தர்களுக்கு எல்லா விதமான செல்வங்களையும் தந்தருளக்கூடியவர் சுப்பிரமணியர். வள்ளி தேவானை உடனாகிய சுப்பிரமணியர் நமக்கு தரிசனம் செய்து கொண்டு நமக்கெல்லாம் தரிசனம் கொடுக்கிறார். இந்த சுப்பிரமணியரிடம் நாம் வேண்டுகின்ற ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தோடு நம்ம வேண்டிக் கொண்டால் நமக்கு என்ன விதமான இன்னல்கள் இருந்தால் உடனுக்குடனாக சுப்பிரமணியர் முருகப்பெருமான் நேரடியாக வந்து இங்கு அருள்பாலிப்பார். பிரம்மனை தரிசனம் செய்த பிறகு துர்க்காம்பிகை தரிசனம் செய்யும் பாக்கியம் நம்ம எல்லாம் பெறுகிறோம். துர்க்காம்பிகை நம்ம வழிபாடு செய்தால் நம்மளுக்கு ராகு காலத்திலே துர்க்காம்பிகை வழிபாடு செய்தால் நமக்கெல்லாம் எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெறும். ராகு காலத்திலே நம்ம வழிபாடு செய்யும் பொழுது என்னென்ன தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும். அம்பிகையின் அருள் பெற்றால் நமக்கு வாழ்வு செழித்தோங்கும். அதன் பிறகு சிவபெருமானின் சுரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் இந்த ஆலயத்தை நிர்வாகம் பண்ணக்கூடியவர், இந்த ஆலயத்தை நமக்கெல்லாம் நம்மையெல்லாம் ஆண் கட்டுப்படுத்தி ஆளுமை திறனை கொடுக்கக்கூடியவர் சண்டிகேஸ்வரர் பகவான். சண்டிகேஸ்வரர் பகவானை தரிசனம் செய்யும் பொழுது கைத்தட்டுதலோ சொடக்கப்படுதலோ கூடாது. ஏனென்றால் சண்டிகேஸ்வரர் பகவான் தியானத்திலே இருக்கின்றார். நம்ம இந்த ஆலயத்திலேருந்து நம்ம போகும்போதும் எதுவும் எடுத்துட்டு போகலன்னு கையை மட்டும்தான் காமிக்கணுமே தவிர கைத்தட்டுதல் கூடாது, சொடுக்கு போட்டு இது மாதிரி சத்தம் எழுப்புதல் கூடாது. இந்த ஆலயத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம், சிவபெருமான்ட்டு நீங்கள் சொல்லிருங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எதுவுமே எடுத்துட்டு போகலை அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் நம்ம சண்டிகேஸ்வரர் பகவான கையை மட்டும் காட்டிட்டு நம்ம போகிறோம் இந்த ஆலயத்தில். சன்னதி தரிசனம் முடிந்த பிறகு நிறைவாக ஸ்ரீ மகாலட்சுமி சன்னதி தரிசனம் செய்து இந்த ஆலயத்திலே சனீஸ்வர பகவானுக்கு 8 பிரதட்சணம் வலம் வந்து சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணி நம்ம போகிறச்ச மகாலட்சுமியை தரிசனம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா இந்த மகாலட்சுமி நமக்கு நேரடியாக இல்லத்துக்கே வந்து அனுகிரகம் பண்றதாக ஒரு ஐதீகம் உண்டு. விஸ்வேஸ்வராய திரியம்பகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய விமன் மகாதேவாய நமோ நமக. அபிவிருத்தி நாயகி அம்பிகா சமேத அக்ஷயபுரீஸ்வர சுவாமின்னகா பக்த சேமார்த்த லோக சேமார்த்த கிராம சேமார்த்த கிராமன்யோன்ய ஏகமுக தைல தீபம் அபிஷேகம் நிறைவேற்று 12 ஆண்டுகள் நிறைவேற்று கும்பாபிஷேகம் திருப்பணிகள் தொடங்கும் வண்ணமாக விமான பாலாலயம் 14/12/2025 கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி நடைபெற்றது. விமான பாலாலயம்னால கும்பாபிஷேகம் தொடங்குறதுக்கான திருப்பணி நடைபெற உள்ளது. அதற்காக கோபுர கலசங்களிலெல்லாம் வரைபடமாக வரைந்து இந்த ஆலயத்தின் உட்பிரகாரத்திலே வைக்கப்பட்டுள்ளது. கும்பாபிஷேகத்திற்காக தொடங்க திருப்பணிகள் உடனடியாக நடைபெறப் போகிறது. எனவே பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு திருப்பணியில் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து கொடுக்குமாறு இந்த ஆலய அர்ச்சகர் முத்துக்குமாரசாமி வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலயத்திற்கு அனைத்து பக்த கோடிகளும் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து அனைவரும் எங்களுக்கு சிறப்பாக செயல்பாடு கொடுக்கிறார்கள். இந்த ஆலயத்துக்கு வரும் பக்தர்கள் அனைவருமே ஒத்துழைப்பு தருகிறார்கள். யார் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வருவாங்க, அனைவருமே எனக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த இடத்துல நான் சிறப்பான பூஜை செய்வதற்கு முக்கிய முழு முதற் காரணமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோயில் நிர்வாகமும் இந்த விளங்குளம் என்னும் கிராம மக்களும் எனக்கு முழு ஒத்துழைப்பு தந்து என்னுடன் பூஜை புரியும் அனைத்து அர்ச்சகர்களும் ஒத்துழைப்பு தருவதால் என்னால் சிறப்பாக பூஜை இந்த ஆலயத்திலே சிறப்பாக செய்ய முடிகிறது. இந்த விளங்குளம் கிராமத்தில் வாழும் மக்கள் அனைவருமே எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருகிறார்கள். எனவே இந்த ஆலயத்திற்கு திருப்பணிகள் நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் திருப்பணிக்கு தங்களால் இயன்றதை தந்தருளுமாறு ஆலயத்தின் சார்பாகவும் ஆலய அர்ச்சகர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.